மாலையில் தலைக்கு தண்ணீர் ஊற்றாதே என்று சும்மாவா சொன்னாங்க? இப்போ புரியுதா அதன் அர்த்தம்? தினசரி குளிக்கும் பொழுது காலை குளிப்பவர்கள் பற்றி பிரச்சனையே இல்லை. ஆனால் மாலை வேளையில் குளிப்பதால் உடலில் வரும் சிக்கல்கள் தெரியுமா? அதாவது உங்கள் முடி நன்றாக வளர வேண்டுமென்றால் மாலை வேளையில் எக்காரணம் கொண்டும் தலைக்கு தண்ணீர் ஊற்றாதீங்க. மாலை நேரம் என்பது இயற்கையின் மிக நுட்பமான பருவங்களில் ஒன்று. பகல் குறைந்து இருள் மெல்ல விரியும் இந்த நேரம் நம் உடல் மற்றும் மனதில் ஒரு தனித்துவமான அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. இதை உணர்ந்திருந்தால்தான் நம் முன்னோர்கள் இந்த வேளையை மிகுந்த சீர்மையுடன் நடத்த வேண்டும் என்று பல வழிகாட்டுதல்களை ஏற்படுத்திவிட்டனர். குறிப்பாக பெண்களுக்கு மாலை ஆறு மணிக்கு பிறகு தலை குளிக்கக்கூடாது என்பது மிகவும் பரவலான பழமொழியாகவே உள்ளது. இதற்கு கூட பக்தி சார்ந்த காரணங்கள் மட்டுமின்றி அறிவியலையும் சார்ந்த வலுவான அடிப்படை உள்ளது. தலையில் திடீரென குளிர்ந்த நீர் ஊற்றுவது நரம்பியல் அமைப்பை சீரிழக்கச் செய்யக்கூடும். மனித உடலில் உள்ள வெப்ப சமநிலையை நிலைத்திருக்கச் செய்யும் முக்கியமான பங்குகளை தலையின் பிற்புற நரம்புகள் வகிக்கின்றன. மாலை நேரங்களில் இந்த அமைப்பு ஏற்கனவே சோர்வடைந்த நிலையில் இருக்கும்போது குளிர்ந்த நீர் தாக்கும் போது தலைவலி, சோர்வு, தூக்கமின்மை போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகிறது. ஆன்மீக ரீதியாக இந்த நேரம் சந்திர சக்தி மேலோங்கும் தருணமாக கருதப்படுகிறது. சூரிய சக்தியின் தாக்கம் குறைய நிலவின் ஒளியால் இயக்கப்படும் அதிர்வெண்கள் மேலோங்குகின்றன. இந்த மாற்ற நேரத்தில் பெண்கள் தலையில் நீர் ஊற்றுவது அவர்களின் உடலில் சக்தி ஓட்டங்களை பாதிக்கும் என்று சாஸ்திரங்கள் எச்சரிக்கின்றன. இதனால் மன நிம்மதி குறைதல், மனச்சோர்வு, குடும்பத்தில் அமைதி குறைதல் போன்ற விளைவுகள் ஏற்படலாம் என்ற நம்பிக்கையும் உள்ளது. இந்த நேரம் தியானம், தீபம், ஜபம் போன்ற ஆன்மீக செயல்களுக்கான நேரமாகவும் கருதப்படுகிறது. உடல் மற்றும் மன அமைதியுடன் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தலை குளிப்பது போல் உடலில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய செயலை தவிர்ப்பது நன்று என சொல்லப்பட்டுள்ளது. மூளையில் இருக்கும் பைனியல் கிழங்கு சுரப்பி இயற்கை ஒளி மாறுபாடுகளுக்கு பதிலளிக்கும் ஒரு உணர்திறன் மையமாகும். இதுதான் தூக்கத்தை கட்டுப்படுத்தும் மெலட்டோனின் சுரப்பியை இயக்குகிறது. மாலை நேர ஒளிமங்கும் தருணத்தில் இந்த சுரப்பி செயல்பட ஆரம்பிக்கிறது. அந்த சமயத்தில் தலை குளிப்பதால் ஏற்படும் வெப்ப மாற்றம் அந்த இயற்கையான சமநிலையை பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. யோக பாணிகளில் சகஸ்ராரா சக்ரா எனப்படும் சக்தி மையம் தலையின் மேல் பகுதியில் இருப்பதாக நம்பப்படுகிறது. இது ஆன்மீக சக்தி வெளியேறும் இடமாக கருதப்படுகிறது. அந்த மையத்தில் நீர் ஊற்றும் செயல் அந்த சக்தி ஓட்டத்தை குலைக்கக்கூடும் என்பது இந்த பழமொழிக்கு உள்ள ஆன்மீக விளக்கம். உணர்வுபூர்வமான நிலைமைகள் ஏற்படும் மாற்றங்கள், அதனால் விளையும் ஒத்துழைப்பு குறைபாடுகள் ஆகியவையும் இதன் பின்னணியில் உள்ளன.
இன்றைய நகரமய வாழ்க்கையில் பலர் இந்த வகை எச்சரிக்கைகளை பின்பற்றாத போதும், இது உடல் மற்றும் மன அமைதிக்கு வழிகாட்டும் உளவியல் ரீதியான பழக்கம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. நம்முள் பலர் காய்ச்சல், சோர்வு, மன அழுத்தம் போன்றவற்றை அடிக்கடி சந்திக்கிறோம். இவை அனைத்தும் ஒருவிதமான உடல் சீரற்ற எதிர்வினைகளாக இருக்கலாம். முன்னோர்கள் சொன்னது மூர்க்கமாக அமைவதில்லை, அனுபவத்தில் இருந்துதான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முடிவில் இது கட்டாயமான கட்டுப்பாடாக அல்ல, நம் உடல் மற்றும் உள்ளுணர்வின் நலம் காக்கும் நெறிமுறையாகவே பார்க்கப்பட வேண்டும். நம் முன்னோர்கள் கூறியவற்றை முழுமையாக ஒப்புக்கொள்வதற்கு இல்லை என்றாலும், அவற்றின் அர்த்தத்தையும் பின்னணியையும் அறிவுடனும் அனுபவத்துடனும் புரிந்து கொள்வதுதான் இன்றைய புத்திசாலித்தனமான அணுகுமுறை. ஆன்மீகமும் அறிவியலும் கலந்த நெறிமுறைகளை புரிந்து வாழ்வதே நம் நலனுக்கான சிறந்த வழியாகும்.